ராகினி ரெண்டு பேருமே சேர்ந்து விஜயோட வீட்டுக்கு வராங்க. தாத்தா அப்படி வராரு வெளியே, பாட்டியும் வராங்க. பார்த்த உடனே அப்படியே பார்க்குறாரு. என்ன பெரியவரே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பசுபதி கேட்குறாரு. தாத்தா அப்படியே அமைதியாக இருக்காரு. இங்கே பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்குங்க, விஜய் மேலே எங்களுக்கு எந்த கோபமும் இல்லை. ஆனால் விஜய் காவேரியோட சேர்ந்து வாழக்கூடாது, அதுதான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அங்கேருந்து விஜய் அப்படியே வராரு. வந்து பசுபதியை போட்டு அட்டி அண்ணு அடிக்கிறாரு. எல்லாருமே இழுக்கிறாங்க, விட்டுரு விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படியே இழுக்கிறாங்க. இங்கே பாருடா, நீ யாருடா என்ன காவேரியோட வாழ வேணான்னு சொல்கிறதுக்கு? என் பொண்டாட்டி அவ்வளோதான், நீ இதுக்கும் மேலே நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்டா. என்ன ரெண்டே நாளில் வெளியே வந்துட்டேன்னு திமிரில் ஆடுறியா? இனிமேல் என்னோட ஆட்டத்தை நீ பாருடா, உனக்கு இருக்கு இரு. கழுத்தை பிடிச்சி அப்படியே வெளியே தள்ளுறாரு. அப்படியே அங்கேருந்து பசுபதி அப்படியே பார்க்குறாரு. தயவு செய்து இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. அப்பா வாப்பா போயிடலாம், இதுக்கு மேலே இருந்தால் அந்த விஜய் உன்னை போட்டு ஏதாவது அடிச்சிருவான் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. விடுமா பார்த்துக்கலாம், இவங்க ரெண்டு பேரை வாழ விட மாட்டோமா, இவங்களை அழிக்கிறது தாம்மா என்னோட வேலை அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. இல்லைப்பா விஜய்க்கு இவ்வளோ கோவம் வருது, என்ன நடக்கும்னு தெரியல, கொஞ்சம் அமைதியாக இருங்கப்பா, எதுவாக இருந்தாலும் யோசிச்சு பண்ணலாம்ப்பா அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க.